الفاتحة. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. الحمد لله رب العالمين. اللهم صل على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم عليه. ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين. اللهم إنك عفو كريم تحب العفو فاعف عنا يا كريم يا رحيم يا الله. اللهم أحسن عاقبتنا في الأمور كلها وأجرنا من خزي الدنيا وعذاب الآخرة. ربنا توفنا مسلمين وألحقنا بالشهداء والصالحين. யா அல்லாஹ், நாங்கள் தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் வெளிப்படையாக ரகசியமாக தனியாக கூட்டாக செய்த அனைத்து சிறிய பெரிய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே, கிருபையுள்ள ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களுடைய பெற்றோர்கள், உற்றார் உறவினர்கள், சகோதர முஸ்லிமான ஆண் பெண் அனைவர்களுடைய பாவங்களையும் மன்னித்திட ரஹ்மானே, கிருபையுள்ள ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய மேலான கருணையால் எங்களுடைய பாவங்களை மன்னித்து அன்று பிறந்த பாலர்களாக பாவமற்றவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், இங்கு ஓதப்பட்ட அந்த குர்ஆனுடைய ஆயாத்துகளுடைய நன்மைகளை எங்களுடைய தந்தை அமீர் அலிஜி அவர்களுடைய கபருக்கு சேர்த்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுடைய கபரை சுவன பூஞ்சோலையாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், அவருடைய கபரை பிரகாசமானதாக விசாலமானதாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், நபிமார்கள், சுஹதாக்கள், சாலிஹீன்கள், நல்லடியார்களோடு அவர்களை சேர்த்திட ரஹ்மானே.
யா அல்லாஹ், அமீர் அலிஜி அவர்களுடைய ஹயாத்தில் அவர்கள் உருவாக்கி இந்த மதரசா, மில்லு, அதே போன்று மண்டபம் எல்லாவற்றையும் கியாமத் வரைக்கும் சிறப்பாக நடைபெறுவதற்கு தௌஃபீக் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், அமீர் அலிஜி அவர்கள் செய்த எல்லா நன்மையான காரியங்களையும் நீ ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுடைய மறுமையினுடைய வாழ்க்கையை மென்மேலும் உயர்வானதாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஜரீனா அம்மா அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுடைய உடல் ஆரோக்கியத்திலும் மன நிம்மதியிலும் பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், மென்மேலும் அவர்கள் நிறைய சதக்காக்களை செய்யக்கூடியவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஜரீனா அம்மா அவர்கள் செய்யக்கூடிய எல்லா சதக்காக்களையும் நீ ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், அந்த சதக்காக்களின் மூலமாக பலா முசீபத்துகளை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், ஜரீனா அம்மா அவர்கள் அவர்களுடைய கல்வில என்னென்ன நல்ல ஹாஜத்துகள் இருக்கிறதோ எல்லா ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ், ஹாஜி அண்ணன் அவர்களுக்கு நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கைகால் சுகத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுடைய குடும்பத்தார், மனைவி, மக்கள், குழந்தைகள் எல்லோருக்கும் ஆஃபியத்தையும் சலாமத்தையும் பரக்கத்தையும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பூம் கார்சிலே பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், போட்டி பொறாமைகளை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், எல்லா நிலைகளிலேயும் அவர்களுக்கு நீ உறுதுணையாக இருந்து வியாபாரத்தை வளர்ச்சியை நோக்கி செலுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், பொறாமைக்காருடைய பொறாமையை விட்டும் தீங்கு நினைப்பவருடைய தீங்கை விட்டு அவர்களையும் அவர்களுடைய குடும்பத்தையும் வியாபாரத்தையும் பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்களுடைய உள்ளங்களிலே என்னென்ன ஹலாலான ஹாஜத்துகள் இருக்கிறதோ எல்லா ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசாவை மறுமை நாள் வரைக்கும் நடத்தி சென்றது ரஹ்மானே. யா அல்லாஹ், சவாலான காலத்திலே மதரசா சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது ரஹ்மானே. யா அல்லாஹ், உன்னுடைய மேலான கருணையால் லட்சோப லட்சம் பலாயிரக்கணக்கான மாணவர்கள் தொடர்ந்து ஓதக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இந்த மதரசா எல்லா விதமான ஃபித்னாக்களை விட்டும் ஆபத்துகளை விட்டும் ஆஃபாத்துகளை விட்டும் பாதுகாத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இங்கு ஓதக்கூடிய மாணவர்கள் உலக கல்வியிலும் மார்க்க கல்வியும் தேர்ச்சி பெற்று ஒரு மிகப்பெரிய சாதனையாளர்களாக புரட்சியாளர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், தீனிலும் மார்க்கத்திலும் உலகத்திலும் சிறந்து விளங்கக்கூடிய மாணவர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், இங்கு ஓதக்கூடிய மாணவர்கள் உலகம் முழுக பணி செய்யக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், இங்கு ஓதக்கூடிய மாணவர்கள் பலாயிரக்கணக்கான பேருக்கு வேலை வாய்ப்பு தரக்கூடிய தொழில் அதிபர்களாக ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ், இங்கு ஓதக்கூடிய மாணவர்கள் பலாயிரக்கணக்கான பேருக்கு வாழ்வை அமைத்து கொடுக்கக்கூடிய சிறப்பான இடத்துல அமைத்து கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், அவர்கள் எங்கு சென்று இந்த சாதனைகளை நன்மைகளை செய்தாலும் அதனுடைய நன்மையை அமீர் அலிஜி அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்துக்கும் நீ தொடர்ந்து கியாமத்து வரைக்கும் கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், அமீர் அலிஜி அவர்களால் உருவாக்கப்பட்ட மில்லை நீ பொருந்திக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ், எந்த சூழ்நிலையும் அந்த மில்லிலே நீ பரக்கத் செய்திட ரஹ்மானே. யா அல்லாஹ், கண் திருஷ்டிகளை விட்டு பாதுகாத்திட ரஹ்மானே.
யா அல்லாஹ் கிருபையுள்ள ரஹ்மானே, யா அல்லாஹ் கம்பத்தில் எத்தனையோ லட்சாதிபதிகள் கோடீஸ்வரங்க இருக்கிறாங்க யா அல்லாஹ். ஆனால் இவ்வளோ சேவைகளை நீ அமீர் அலிஜியை கொண்டுதான் நீ வாங்கி இருக்கிறாய் ரஹ்மானே. யா அல்லாஹ் அவர்கள் கஷ்டப்பட்டு உருவாக்கி சென்ற தன் ஹயாத்திற்கு பிறகும் தொடர்ந்து நடைபெற வேண்டும் என்ற அவர்களுடைய ஆசையை நீ ஏற்றுக்கொள் ரஹ்மானே. யா அல்லாஹ் அவர்களுடைய ஹாஜியன் அவர்களுடைய உள்ளத்திலே ஏற்பட்ட இந்த அமீர் மஹாலை சிறப்பாக நடைபெறச் செய்து ரஹ்மானே. யா அல்லாஹ் எத்தனையோ பேர் இந்த மஹால் சரியாக நடக்கக்கூடாது என்றெல்லாம் நினைக்கிறார்கள் யா அல்லாஹ், அதையெல்லாம் முறியடித்து இந்த மஹாலிலே பரக்கத்தையும் நல்ல சலாமத்தையும், யாரெல்லாம் இங்கு திருமணம் முடிக்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கையிலே பரக்கத்தையும் சலாமத்தையும் குழந்தை பாக்கியத்தையும் தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் கைராசியான அதாவது சிறப்பான மஹாலாக இந்த மஹால் கம்பத்திலே நீ ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் மட்டை மில் போடப்பட்டிருக்கிறது யா அல்லாஹ், அதை நல்ல முறையிலே தொடங்கி வைத்து அதன் மூலமாக நல்ல லாபத்தை ஏற்படுத்தி தந்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் அவர்களுடைய அவர்களுடைய குடும்பத்தாருடைய நல்ல ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் அவருடைய எல்லா ஹலாலான ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் அமீர் அலிஜி அவர்கள் கடைசியாக எனக்காக துவா செய்யுங்கன்னு சொல்லிட்டு போனாங்க யா அல்லாஹ், அந்த வார்த்தை இன்னும் எங்களுடைய காதுகளிலே ஒலித்து கொண்டிருக்கிறது ரஹ்மானே. யா அல்லாஹ் காலையிலே கூட ஜரீனா அம்மாவிடத்திலே பேசிட்டு இருந்தேன், யா இப்போ திடீர்னு அமீர் அலிஜி வந்தா எப்படி இருக்கும்னு ஒரு மனசுக்குள்ள தோணுது. ஒவ்வொரு நாளும் அவர்களுடைய முகத்தை தேடக்கூடியதாக தோணுது. ஏன்னா இவ்வளோ அழகான ஒரு கட்டமைப்பை அமைச்சு கொடுத்துட்டு உஸ்தாத் நீங்க தான் இதை பார்த்துக்கணும், நல்லா சிறப்பாக பார்த்துக்கணும்னு பின்னாடி இருந்து ஊக்கம் கொடுத்தவங்க யா அல்லாஹ் இன்று அவர்கள் எங்களுக்காக துவா செய்து கொண்டிருப்பார் என்ற நம்பிக்கையோடு இருக்கிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ் அவர்களுடைய துவா தான் எங்களை வழி நடத்தி கொண்டிருக்கிறது ரஹ்மானே. யா அல்லாஹ் உலகத்திலே ஆயிரம் ஆயிரம் பேர் ஆயிரம் விதமாக பேசலாம் யா அல்லாஹ் அமீர் அலிஜி அவர்கள் சொர்க்கவாசி என்று நான் சாட்சி சொல்கிறோம் ரஹ்மானே. யா அல்லாஹ் இவ்வளவு மதரசா அவ்வளவு அற்புதமாக கம்பமே தேனி மாவட்டமே எல்லா மதத்தை தாண்டி இதை கண்கொள்ளா காட்சியாக ரசிக்கிறார்கள் யா அல்லாஹ். இந்த ரசிப்பை யா அல்லாஹ் தொடர்ந்து இடைவிடாமல் கியாமத்து வரைக்கும் நிலைப்படுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் தமிழக அரபு கல்லூரியில் அத்தாயி கல்வி குழுமத்திலே சிறந்த கல்லூரியாக இதை ஆக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் அதற்கு என்னெல்லாம் உடல் உழைப்புகள், தியாகங்கள், பொருளாதாரங்கள் தேவைப்படுகிறதோ அது எல்லாவற்றையும் எங்களுக்கு நீ நசீபாக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் மாணவர்களுக்கு தரமான உணவையும் தரமான கல்வியும் ஒழுக்கத்தையும் கொடுக்கக்கூடிய நசீபை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் பெற்றோர்கள் அமானிதமாக ஒப்படைத்த இந்த மாணவர்களை அமானிதமாக சரியாக உருவாக்கக்கூடிய வாய்ப்பை கொடுத்திட ரஹ்மானே. யா அல்லாஹ் இங்கு பணி செய்யக்கூடிய பேராசிரியர்கள், உஸ்தாத்மார்கள் எல்லோருக்கும் யா அல்லாஹ் ஆஃபியத்தான வாழ்க்கையை நசீபாக்கிட ரஹ்மானே. யா அல்லாஹ் நாங்கள் எதை கேட்டோமோ எதை கேட்க மறந்தோமோ எதை கேட்காமல் எங்களுடைய உள்ளங்களிலே நாங்கள் வைத்து நாங்கள் கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறோமோ எல்லா ஹாஜத்துகளையும் நிறைவேற்றி கொடுத்திட ரஹ்மானே. ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இது ஹதைத்தனா வஹப் லனா மின் லதுன்க ரஹ்மத்தன் இன்னக அன்தல் வஹ்ஹாப். ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தம் வஃபில் ஆখিরাতি ஹஸனத்தம் வகீனா அஸாபன்னார். ஆமீன். ஸல்லல்லாஹு தஆலா அலா கைர் ஹல்கிஹி சய்யிதுனா முஹம்மதின் வ ஆலிஹி வ அஸ்ஹாபிஹி வ அஹ்லி பைத்திஹி வ அஹ்லி தாத்திக அஜ்மஈன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யசிஃபூன் வ ஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மத். யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். கும் ஃபஸல்லிம்.